தமிழ் திரையுலகில் பாடகி, டப்பிங் ஆர்டிஸ்ட், நடிகை என பன்முக திறமையாளராக வலம் வந்தவர் தான் suchithra. இவர் நடிகர் karthik குமாரை கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்த இந்த ஜோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தது. இவர்களது பிரிவுக்கு முக்கிய காரணம் சுச்சிலீக்ஸ் விவகாரம் தான். அந்த சமயத்தில் சுச்சிலீக்ஸ் என்கிற பெயரில் பிரபலங்களில் அந்தரங்க புகைப்படங்கள் சுசித்ராவின் ட்விட்டர் பக்கத்திலிருந்து வெளியாகின. சுச்சிலீக்ஸ் விவகாரத்தால் தமிழ் சினிமாவை ஷாக் ஆனது. பின்னர் சினிமாவிலிருந்து ஆள் அட்ரஸே தெரியாமல் காணாமல் போனார் suchithra. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த சுச்சி தமிழ் சினிமா பிரபலங்கள் பற்றி பல்வேறு விஷயங்களை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்தார். அதில் karthik குமாரின் தாயார் பற்றியும் பல்வேறு அடுக்குகளான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அது பற்றி அவர் பேசியது, என்னுடைய முதல் கணவர் karthik குமாரின் அம்மா சுத்த வேஸ்ட், அவர் உண்மையானவரே இல்லை, நிறைய ஃப்ராடு வேலைகளை பார்த்திருக்கிறார், அனாதை குழந்தைகளை விற்கிறது உட்பட நிறைய ஃப்ராடு வேலைகளை செய்கிறார், இதிலிருந்து அரசுக்கும் கட்டு போகிறது, அதனால அவரை கைது பண்ணவும் முடியாது. ஓரின சேர்க்கையாளரான karthik குமாரை நான் திருமணம் செய்து கொண்டதால் நான் ஏதோ அமுக்கப்பட்ட கோழின்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. வீட்டிற்குள் திருமணத்துக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவளுக்கு கல்யாணம் ஆகணும், அவளோட எதிர்காலம் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இவ்வளவு நாளா நடுத்தருவுக்கு வந்து சண்டை போடாம இருந்தேன். இன்னைக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு வேற பிரச்சனையே கிடையாது, அதனால நான் இதை தைரியமா பேசுறேன்னு suchithra கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து suchithra மீது karthik Kumar கேஸ் போட்டார். அதில் அவர் பற்றி அவதூறு கருத்துக்களை வெளியிட சுசித்ராவுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடையும் விதித்தது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.